எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவுமே பயன் தரக்கூடிய முக்கியமான பதிவு. இஜிபுரால நாளைய தினம் நூற்றி எட்டு அடி உயர மகாவிஷ்ணுவனுடைய சிலை பிரதிஷ்டையானது நடைபெற போகுது. இப்படி இந்த நன்னாளன்னைக்கு நம்மளால் சென்று வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் இருந்தபடியே எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும். பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவில்களுக்கு சென்று எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெங்களூரில் இஜிபுரா அப்படிங்கிற இடத்துல நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்னா அது கோதண்டராமசுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு தமிழகத்திலிருந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் இருக்கக்கூடிய குரக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு கல்லுனாலான விஸ்வரூப மகாவிஷ்ணுனுடைய சிலையானது கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது சக்கரங்கள் கொண்ட வாகனத்தில் இஜிபுரா கோதண்டராமசுவாமி கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டது. அங்கே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீடத்தில் நிலைநிறுத்துவதற்கே கிட்டத்தட்ட ஓராண்டு காலமானதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மூன்று ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு அடி அகலமுள்ள நூற்றி எட்டு அடி உயரமுள்ள ஸ்ரீ விராட விஸ்வரூப மகாவிஷ்ணுனுடைய திருவுருவ சிலையானது முழுவதுமே நிறைவு பெற்றது. அதனால இதை தொடர்ந்து நாளைய தினம் காலையில பதினோரு மணிக்கு கோவில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்கள் மண்டல பூஜையும் நடக்கவிருக்குது. இந்த விஸ்வரூப மகாவிஷ்ணுவினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாமா? ஏழு தலைகளோடு ஆதிசேஷன், அதுக்கு மேல அர்ஜுனன் தேர் விமானத்துல நமக்கு காட்சி தராரு. ஆதிசேஷனுக்கு கீழே மகா பதினாறு சிரங்களோடு மகாவிஷ்ணு நமக்கு காட்சி தராரு. இடது பக்கத்துல பரமேஸ்வரர், சண்முகர், நரசிம்மர், விநாயகர், ரிஷி முனிவர்கள் காட்சி தராங்க. வலது பக்கத்துல பிரம்மா, ஆஞ்சநேயர், அக்னி, கருடன், ரிஷி முனிவர்கள் காட்சி தராங்க. நடுநாயகமா நமக்கு மகாவிஷ்ணு காட்சி தராரு. நெற்றியில நாலரை அடி உயரத்துல திருமண் காப்பானது இடம்பெற்றிருக்கு. மகாவிஷ்ணுவினுடைய சிரத்துல ருத்ராட்ச வனமாலை ஆறு இடம் பெற்றிருக்கு. அதுல சப்தரிசிகளுடைய உருவமாவும் இருக்குது. இதை சிவகேசவனுடைய அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. மகாவிஷ்ணு அணிந்திருக்கக்கூடிய ஆரத்துல அழகா ஜொலிக்கக்கூடிய கிருஷ்ணார்ஜுன கேதோபதேச பதக்கமானது இடம்பெற்றிருக்கு. புஜங்கல்ல நாரதமுனி மற்றும் தத்தாத்திரேயருடைய உருவமானது இடம்பெற்றிருக்கு. சோடச கரங்களோடு காட்சி தராரு நமக்கு இந்த மகாவிஷ்ணு. சப்த லோகங்களையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கக்கூடிய விஸ்வரூப மகாவிஷ்ணுனுடைய கும்பாபிஷேக திருவிழாவானது நாளை தினம் நடைபெறுது இல்லைங்களா? இப்படி இந்த நேரத்துல நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்தாலே மகாவிஷ்ணுனுடைய அருளானது நமக்கு பரிபூரணமா கிடைக்கப்பெறும். இப்படி இந்த கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா காலையில பதினோரு மணி இல்லைங்களா? அப்படி இந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சாரணம் மேற்கொண்டாலே கட்டாயமா கோடான கோடி நன்மைகள் நம்மளை வந்து சேரும். அதுதான் மகாவிஷ்ணுவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதியாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை கூடுமான வரைக்கும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி இந்த நேரத்தில் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய இந்த ஒரு மந்திர ஜெபத்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எத்தனை கோடி கடன்கள் இருந்தாலுமே அது அனைத்துமே தீருவதற்குண்டான அருள் கிடைக்கும். வீட்டில் குபேர சம்பத்துகள் ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நேர வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். வறுமை அடியோடு ஒழியணும், தரித்திர நிலை தாண்டவமாடுது, அது முற்றிலுமே தீரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி ரெட்டிப்பான பலன்களை பெற்றுத்தருவதில் சந்தேகமே இல்லை. மொத்தத்தில் நமக்கு சகல விதமான நன்மைகளையும் பெறணும் அப்படின்னு சொன்னாலும், ஐஸ்வர்யங்கள் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வீடுகளை நிறையணும் அப்படின்னு சொன்னாலும் கட்டாயமாக இந்த நேர வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். இப்படி இந்த குறித்த நேரத்தில் நம்ம வழிபாடு நித்தியமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் நாளைய தினம் எப்போ வேணாலுமே பெருமாள் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கி தந்து பெருமாளை வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கி தரணும் அப்படின்னு பார்த்தா, துளசி இலைகளை வாங்கி கைப்பட மாலையை உங்களால் தொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் துளசி மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உங்களால் தொடுத்து கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் கூட துளசி மாலையை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை சுவாமிக்காகவும் வாங்கி கொடுங்க. ரெண்டு டப்பா வாங்கிட்டு போயிட்டு ஒன்று சுவாமிக்காக கொடுத்துட்டு இன்னொன்று பாதத்தில் வைத்து வணங்கி வீட்டுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறத செய்யணும். கொண்டு வந்து நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைத்தாலே எப்பேற்பட்ட கஷ்ட நிலையில் இருந்தாலும், பணம் சம்மந்தப்பட்ட முடக்கங்களை சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக மூன்றாவது பொருள், நாளைய தினம் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒருத்தருக்குமே பிரசாதத்தை தரும் பொழுது ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி அந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இனிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட எந்த ஒரு இனிப்பு வகையை கொடுத்தாலுமே கட்டாயம் நமக்கு மகாவிஷ்ணுனுடைய பேரருளானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நம்ம எப்படி துளசி இலைகளை வாங்கிட்டு போகிறோமோ அதே மாதிரி தாமரை பூ வாங்கி செல்வது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் மகாவிஷ்ணுனுடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக நாளைய தினம் தாமரை மலர் அணிவித்து வழிபாடு அனைத்துமே செய்வது அப்படிங்கிறது செய்துக்கலாம். கோவிலுக்கு செல்லும் பொழுதும் தாமரை மலர் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எளிமையான இந்த பொருட்களை நாளைய தினம் பெருமாள் கோவிலுக்கு வாங்கி தந்து நீங்கள் வழிபாடு மேற்கொண்டாலே எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்தாலுமே அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ வீட்டில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம் இது அனைத்துமே வைத்திருப்போம். அப்படி வைத்திருக்கக்கூடியவங்க நாளைய தினம் அதை அனைத்தையுமே சுத்தப்படுத்தி அந்த வலம்புரி சங்குல நீங்கள் பன்னீர் நிரப்பி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பன்னீரில் ஒன்று ரெண்டு துளசி இலைகளையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைத்து மகாவிஷ்ணுவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமாக நம்ம வீடுகளில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பிரம்மாண்ட மகாவிஷ்ணுனுடைய கும்பாபிஷேக திருவிழா நாளைய தினம் நடைபெறுது அப்படிங்கிறதால எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம வீட்டில் இருந்தபடியே கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவில்களுக்கு எந்த மாதிரியான குறித்த பொருட்களை வாங்கி தந்து வழிபடும் பொழுது மகாவிஷ்ணுனுடைய பரிபூர்ண அருளானது நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.